வணக்கம் மக்களே, நீயும் பொம்மை நானும் பொம்மை. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த ஒரு டாஸ்க் தான் இந்த வாரம் வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அது வந்து கண்டிப்பா வந்துருச்சு. இந்த டாஸ்க் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல என்ன இருக்கு எது இருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசாக பார்க்கலாம், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. ஆஹ் நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க். இந்த டாஸ்க்ல எனக்கு ஒரே ஒரு ஒரு அதிருப்தி என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் வச்ச சீசன்லாம் ஏதோ ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. ஒரு ஒரு ரேம்ப்ல போகணும், இந்த ரேம்ப்ல தாண்டி தான் போகணும், குறுக்க ஆள் நிற்பாங்க, தடுப்பாங்க, கீழே இறங்கிட்டா திருப்பி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள்ஸோட இருந்துச்சு. பட் இந்த சீசன் வந்து பிக் பாஸே இவங்களை வந்து தளர்த்தி விடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி சம்டைம்ஸ் ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஃபீல் ஆகுது, இவங்க இவங்களால இதாண்டா முடியும் அப்படின்னு அவங்களே நினைச்சிட்டு அதை பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆஹ் ஏன்னா இப்ப பாருங்க, ஓப்பனா இங்க பொம்மையை வச்சுட்டு அங்க வீட்டை வச்சுட்டு சும்மா கார்டன் ஏரியால ஓடுங்கடான்னா எவன் வேணா ஓடி போய் வைக்கலாம்ல. ஸ்பீடா ஓட முடிஞ்சவனால ஓடலாம். ஜெஃப்ரி மாதிரி ஆட்கள் சீக்கிரம் போய் ஓட்டி வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி கண்டென்ட். ஸோ இது கொஞ்சம் பிக் பாஸே கொஞ்சம் டிசப்பாயிண்டடா இந்த சீசன் ஒர்க் பண்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு பக்கம் கோவப்பட்டுட்டு போறாங்க. தர்சிகா வந்து மைக்கை கைட்டி எரிஞ்சிட்டு இண்டிவிஜுவலா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போறாங்க. ஸோ பார்த்த வரைக்கும் சொல்றேன், மீதி என்ன நினைச்சிங்க லைவ் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவா சொல்றேன், சரியா? ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மையை வந்து தர்சிகா வந்து இப்படி எடுத்துட்டு போறாங்க, கையில வச்சு ஹோல்ட் பண்ணி நடந்து எடுத்துட்டு போறாங்க மெதுவா. ஸோ அது யார் பொம்மை என்னங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியல. பட் அதுக்கடுத்து கட் பண்ணி பார்த்தா பின்னாடி ஒரு ஆள் கையை பின்னாடி கட்டிட்டு இருக்காரு. அதுல தர்சிகா கழுத்தை நெரிச்சு வச்சிருக்காப்ல. யாருன்னு பார்த்தா நம்ம தர்சிகா பொம்மையை வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் வச்சிருக்காப்ல. கழுத்தை நெரிச்சு சத்தம் போடாம பின்னாடி வச்சுட்டு அப்படியே அமுக்குடி மாதிரி நின்றுட்டு இருக்காப்ல. ஸோ அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஷால் ஒரு பொம்மையை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. அது யார் பொம்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துவோட பொம்மையை வந்து பாத்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. முத்து கத்துறாரு, ஏ விஷால் பொம்மையை யாராவது என்கிட்ட கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. எனக்கு தெரிஞ்சு தர்சிகா மட்டும்தான் அதை கண்டென்ட்டா எடுத்து கொஞ்சம் ஏதோ கோவப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்களே தவிர மற்ற எல்லாம் கொஞ்சம் ஃபன்னா தான் போற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த ப்ரோமோ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ப்ரோமோல என்ன நடக்குதுன்றத லைவ்ல பார்த்துட்டு என்ன நடந்துச்சுங்கிறத நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.